தன்னுடைய வலது புறத்திலே அமர சொல்லிவிட்டு, நிற்க சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்கிறார்கள். சத்தம் கேட்காத காரணத்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தக்பீரை திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் நெருங்குகிறது. மறுநாளும் அது போன்ற ஆசை, ஆனால் தொழ முடியவில்லை. இரண்டு தோள்களை அழைக்கிறார்கள், கால்களை தர தரவென பூமியிலே இழுத்தவாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாஅத்து தொழுகையை நிறைவேற்றி வருகிறார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத கடைசி தொழுகை. அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அபூபக்கர் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த திரையை அகற்றி வெளியே வர பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயிலிருந்து குணமாகிவிட்டார்கள் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபடியும் உள்ளே சென்று விட்டார்கள், தொழுகையை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, நோய் அதிகமாகிறது, சஹாபாக்களுக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை அருகிலே அழைக்கிறார்கள், ஃபாத்திமாவை அருகிலே அழைக்கிறார்கள். யா ஃபாத்திமா, யா ஃபாத்திமா என்று சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிக்கிறார்கள், அழுகிறார்கள். முதலில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அழுகிறார்கள். அதற்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை கூறி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரித்தார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். பின்னால் காலத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், மகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஏதோ சொன்னார்களே சிரித்தீர்களே, ஏதோ சொன்னார்களே அழுதீர்களே, என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என் தந்தை என்னிடத்திலே கூறினார், ஃபாத்திமா, இன்றைய தினத்திற்கு பிறகு உன் தந்தையை நீ பார்க்க மாட்டாய், உன்னுடைய தந்தை இறந்து விடுவார்கள் என்று. நான் அழுதேன். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா, நான் இறந்ததற்கு பிறகு என்னை முதலாவதாக சந்திக்கக்கூடிய பெண் நீதான் என்று. அதனால் சிரித்தேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வேதனையை பார்த்து ஃபாத்திமா அழுகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுகிறார்கள், அழுகிறார்கள். ஃபாத்திமா அழாதே, ஃபாத்திமா கலங்காதே, ஃபாத்திமா கலங்காதே, உன்னுடைய தந்தைக்கு இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை, இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை, ஃபாத்திமாவை கலங்காதே, கலங்காதே சொன்னார்கள். இன்னலில் மௌத்தில சக்கராத், இன்னலில் மௌத்தில சக்கராத், இன்னலில் மௌத்தில சக்கராத்.
மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே, மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே, மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று. சஹாபாக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியவில்லை, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. வெளியிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையை பார்ப்பதற்காக, அந்த ஹபீபுடைய முகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறது. ஊர் ஊராக மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை எடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கழுத்து பகுதிகளை படுக்க வைக்கிறார்கள், சாய்க்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கண்களை அசத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரன் வருகிறார். கையில மிஸ்வா குச்சியை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் பார்க்காமல் அந்த மிஸ்வாக்கையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், ஆஹுது லக யா நபி, அல்லாஹ்வுடைய தூதர் இதை எடுத்து கொடுக்கவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தலையசைத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து தன்னுடைய வாயிலை மென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பல்லை தீட்டினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து எடுத்து அப்படியே முகத்திலே தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மரணத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே, மரணத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தை உயர்த்துகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ ரஃபீக்கில் அலா, லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ ரஃபீக்கில் அலா, லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ ரஃபீ. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கலங்குகிறார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகிறது, கைகள் எல்லாம் தளர ஆரம்பிக்கிறது. சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை உருவாகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரண செய்தியை பார்த்து ஃபாத்திமா கதறி அழுகிறார்கள். என் தந்தையே சென்று விட்டீர்களே, தந்தையே சென்று விட்டீர்களே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்கள் தோழரை நீங்கள் கைவிட்டு விட்டீர்களே, தோழரை கைவிட்டு விட்டீர்களே என்று. எப்படி தாங்க முடியும் அந்த இழப்பை தோழர்களால்? வெளியிலே உமர் சொல்லுகிறார், யாராவது அல்லாஹ்வுடைய தூதர் மூத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் தலையை சீவி விடுவேன், ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தோழர்களால். சில பைத்தியக்காரர்கள் சொல்லுகிறார்கள் உமருக்கு பைத்தியம் பிடித்தது என்று. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த ஹபீபுடைய மரணத்தை? ஹபீபை பார்க்காமல் அந்த தோழர்களுடைய நாட்கள் கழியாது. ஹபீபுடைய முகத்தை பார்க்காமல் அந்த தோழர்களுடைய விடியல் இருக்காது. சஹாபாக்கள் கலங்கி கலங்கி அப்படியே மயக்கம் போடுகிறார்கள், ஏற்றுக்கொள்ள முடியவில்லை உள்ளத்திற்கு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் வருகிறார் கலங்காமல். ஏன் கலங்கக்கூடாது? அபூபக்கர் கலங்கினால் அவ்வளவுதான். எல்லா சஹாபாக்களும் கலங்குகிறார்கள். எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார். அப்படித்தான் அல்லாஹ் அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினான் அந்த நேரத்திலே.
அபூபக்கருடைய தன்மை என்ன? எளிமையானவர், எப்போதுமே கலங்கக்கூடியவர். ஆனால் அபூபக்கர் அந்த நேரத்திலே கலங்காமல் வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கஃன் துணியை எடுத்துவிட்டு நெற்றிகளை முத்தமிட்டு சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள், இப்போதும் மணக்கிறீர்கள். வெளியிலே வருகிறார்.